ஆன் பண்ணிட்டியா? குட்டீஸ், நம்ம இப்ப எங்க போறோம்? படகுல போறோம், சரியா? படகுல கப்பல்ல போறோம். படகு கப்பல்லாம் எதுல போகும்? தண்ணியில போகும். கடல்ல இருக்கிற மீன், கடல்ல தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியில எல்லாம் என்ன இருக்கும்? மீன் இருக்கும். நம்ம கப்பல்ல போய் மீன் பிடிச்சிட்டு வரலாமா? ஆ, கப்பல்ல எப்படி போகணும்? ஐலசா ஐலசா போய் மீன் பிடிச்சிட்டு வரலாமா? ஆ, ரெடி சொல்லுங்க. படகில் ஏறி செல்லலாம், படகில் ஏறி செல்லலாம். ஐலசா ஐலசா ஐலசா. கடலின் நடுவே செல்லலாம், கடலின் நடுவே செல்லலாம். வலையை வீசி போடலாம், வலையை வீசி போடலாம். கூடை மீனை பிடிக்கலாம், கூடை மீனை பிடிக்கலாம். ஐலசா ஐலசா ஐலசா. கப்பலிலே செல்லலாம். ஐலசா. படகில் பயணம் போகலாம், கடலில் பயணம் போகலாம். வெளிநாட்டிற்கு செல்லலாம். அதிக எடை பொருள்களை ஏற்றி கொண்டு போகலாம். ஐலசா ஐலசா ஐலசா. மீன் பிடிச்சாச்சா? எல்லாம் மீன் பிடிச்சிக்கலாமா? ஆ, எல்லாம் வலையை போடுங்க. வலையை தூக்கி போடுங்களா. வலையை தூக்கி தண்ணியில் போட்டாச்சா? இப்போ நம்மளாம் எங்கே உட்காந்துருக்கோம்? கப்பலில் இருக்கோம். தண்ணியில் இங்கே தண்ணி இருக்கு, சரியா? இப்போ நம்ம வலையை எடுத்து என்ன பண்ணுறோம்? தண்ணிக்குள்ளே போட்டுட்டோம். இப்போ என்ன இருக்கு? வலையிலலாம் மீன் மா உள்ளே இருக்கும். இப்போ நம்ம வலையை பிடிச்சி இழுக்கலாமா? ஆ, ரெடி. வலையை இழுங்க. ஆ, இழுத்தாச்சு. இப்போ நிறைய மீன் வந்துருச்சா? மீனெல்லாம் எடுத்து கூடைக்குள்ள போட்டுக்கலாமா? ஆ, எடுங்க. மீனெல்லாம் அள்ளி கூடையில போடுங்க. மீனெல்லாம் கூடையில போட்டாச்சா? ஆ, இப்போ வீட்டுக்கு போகலாமா? கரைக்கு போகணும்ல. கடல்ல இருந்து இப்போ தண்ணி நடுவில் இருக்கோம். இப்போ எங்கே போகணும்? கரைக்கு போகணும். ஐலசா என்ன படகு ஓட்டிட்டு போகலாமா? ஆ, ரெடி. ஐலசா ஐலசா ஐலசா. ஆ, வெரி குட். கிளாப் பண்ணுங்க.